அண்மை காலமாக எல்லோரும் கேட்கின்ற கேள்வியாக இருந்தாலும் சரி, அண்மை காலமாக பலரும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் என்பது நடைபெறுமா இல்லையா, அல்லது முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா அல்லது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுமா அல்லது இந்த தேர்தலே நடக்காமல் போகுமா என்கின்ற விடயங்கள் தான் எல்லோரும் எல்லா இடங்களிலும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. சில கட்சிகள் சார்ந்தவர்கள் கூட முதலில் ஜனாதிபதி தேர்தல் வரும் என்று சொல்கிறார்கள், இல்லை இல்லை பாராளுமன்ற தேர்தல் வரும் என்று சொல்கிறார்கள். பசில் ராஜபக்ச கூட முதலில் பாராளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்று கூட ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் கொடுத்திருப்பதை உங்கள் அனைவருக்கும் ஒரு தெரிந்த விடயமாக இருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார கூட பேசியிருந்தார், ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை இரண்டு வருடங்கள் அதிகரிக்க வேண்டும், அதே நேரம் பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தையும் இரண்டு வருடங்கள் அதிகரிக்க வேண்டும் என்ற கருத்தை எல்லாம் பேசியிருந்தார். இந்த கருத்துக்கு எதிரான விமர்சனங்கள், எதிரான கருத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருந்தது. தேர்தலை ஒத்தி போடுவதற்கு கூட ரணில் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற கருத்தை எல்லாம் வருகிறது. இந்த இருந்தாலும் இந்த கருத்துக்கு எதிராக தேர்தலை ஒத்தி போடக்கூடாது என்றும் சில அமைப்புகள், என்ஜிஓக்கள் எல்லாம் பேசிக்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கதைகள் எல்லாம் இப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது நேற்றும் இன்றும் ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயம்தான், இன்னும் ஒரு வருடத்துக்கு ஜனாதிபதி தன்னுடைய பதவிக்காலத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும், அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு அவசியமில்லை, பாராளுமன்றத்தில் இருக்கின்ற இரண்டில் மூன்று பெரும்பான்மை இருந்தாலே போதும், ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை இன்னும் ஒரு வருடங்களுக்கு கூட்டிக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கருத்து வெளியாகி அந்த கருத்து இப்போது சர்ச்சையாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக இந்த கருத்து ஏற்கனவே இருந்தாலும் அது பெரிய அளவில் பேசப்படவில்லை. அண்மையில் சன்ன ஜெயசுமன கூறியதன் பிறகுதான் இது இன்னும் இந்த கருத்து அதிக அளவில் பேசப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு அவர் சொல்லுகின்ற முக்கியமான ஒரு காரணம் தான், நல்லாட்சி அரசாங்கத்தின் போது மைத்திரிபால சிறிசேன பத்தொன்பதாவது சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அந்த சீர்திருத்தம் மூலம் ஜனாதிபதியுடைய பதவிக்காலம் ஆறு வருடமாக இருந்த பதவிக்காலத்தை ஒரு வருடமாக குறைத்து ஐந்து வருடமாக ஆக்கினார். அவர் ஐந்து வருடமாக ஆக்குவதற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு அவர் செல்லவில்லை, பார்லிமன்றத்தில் இருக்கின்ற இரண்டில் மூன்று பெரும்பான்மை வைத்துத்தான் அதை நிறைவேற்றார். எனவே குறைத்த அந்த ஒரு வருடத்தை மீண்டும் ஒரு வருடமாக கூட்டுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை, அதற்கு பாராளுமன்றத்தில் இருக்கின்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை போதும் என்று சன்ன ஜெயசுமன குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணமாகத்தான் இந்த கருத்து என்பது இப்போது சமூக வலைதளத்திலும் ஊடகங்களிலும் நாடு முழுவதும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அரசியலமைப்பில் ஆறு வருடத்துக்கு மேல் அதிகரிக்க வேண்டும் என்றால் மாத்திரம்தான் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல முடியும் என்று இருக்கிறது. எனவே இந்த லூப்பை பயன்படுத்தி ஜனாதிபதி ரணில் இன்னும் ஒரு வருடத்துக்கு இந்த தேர்தலை ஒத்திவைக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருந்தார். ஒருவேளை இதன் மூலமாக ஜனாதிபதி ரணில் அவருடைய பதவிக்காலத்தை ஒரு வருடத்துக்கு கூட்ட நினைத்தால் பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பது இதற்கு அவசியமாக இருக்கிறது. இப்போது இருக்கின்ற நிலைகளின் படி பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி ரணிலுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் மொட்டில் இருக்கின்ற ஒரு டீமை நாமல் இப்போது வைத்திருக்கின்றார். இதற்கு ஆதரவாக நாமல் செல்வாரா என்று கூட தெரியவில்லை. இதற்கு முன்னர் கூட மஹிந்த ராஜபக்ஷ மின்சார சபையை விற்பது தொடர்பாக ஒரு பெரிய அறிக்கையும் விட்டிருந்தார். ஆனால் அதே மஹிந்த ராஜபக்ஷ மின்சார திருத்த சட்டம் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற போது அதற்கு ஆதரவாக வாக்களித்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஒருவேளை இந்த முடிவு எதிர்காலத்தில் நாமளுடைய டீமும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக செயற்படக்கூடும் என்று இருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் சேர்ந்த ஐந்து எம்பிக்களில் நான்கு எம்பிக்கள் இப்போது ரணிலோடு இருக்கிறார்கள். அதே நேரம் Tamil தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற பத்து எம்பிக்களில் ஏழு எம்பிக்கள் இப்போது ரணிலோடு தான் இருக்கின்றார்கள். இவ்வாறு இது எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற நிலவரம் படி ஜனாதிபதி ரணிலுக்கு பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இல்லை என்று சொல்லலாம். இந்த சூழ்நிலை கூட எதிர்காலத்தில் மாறக்கூடியதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் நேற்று சாகல கூறுகின்ற போது கட்டாயம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அதே நேரம் ஜனாதிபதியின் பக்கத்தில் இருந்து வருகின்ற தகவலின் அடிப்படையிலும் கூட பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம் நடைபெறும் என்ற ஒரு செய்திதான் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கிடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய பதவி காலத்தை இன்னும் ஒரு வருடத்துக்கு கூட்ட நினைத்தால் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அநேகமான எம்பிமார்கள் இதற்கு ஆதரவாக செயற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இப்போது இருக்கின்ற பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அடுத்த முறை தாங்கள் பாராளுமன்றத்துக்கு வருவார்களா இல்லையா என்று சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருப்பதால் அவர்கள் இருக்கின்ற காலத்தை எப்படியாவது பயன்படுத்திக் கொள்வோம், எப்படியாவது இதற்குள் ஒரு ஆட்டத்தை போடுவோம் என்ற அடிப்படையில் அவர்களும் இந்த யோசனைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் என்றுதான் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு சிலர் முயற்சித்துக் கொண்டிருந்தாலும் இன்னும் சிலர் எதிர்க்கட்சியை எப்படி கைப்பற்றுவது என்பது குறித்து முயற்சித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக நாமல் ராஜபக்ச பிரதமர் ஆவதற்கு முயற்சிப்பதை விட எதிர்க்கட்சி தலைவராவதற்கு முயற்சிக்கிறார் என்றும் கேள்விப்படுகிறோம். எதிர்க்கட்சி தலைவரான் தலைவராவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஒரு பெரும் அதிகாரமிக்கின்ற ஆளுங்கட்சிக்கு நிகராக எதிர்கட்சி இருக்க வேண்டும், அதன் தலைவராகத்தான் எதிர்கட்சி தலைவர் இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போது நாமலுடைய அணியினர் இப்போது ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் கொழும்பில் இருக்கின்ற நாமலுடைய வீட்டில் கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக மொட்டு கட்சியைச் சேர்ந்த சில எம்பிக்களுடன் நாமல் ஒரு சந்திப்பை நடத்தி இருப்பதாக கேள்விப்படுகிறோம். இந்த சந்திப்பின் போது அங்கு வந்திருந்த ஒரு மொட்டு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற போது, நாங்கள் தான் ஜனாதிபதி ரணிலை ஜனாதிபதி ஆக்கினோம், நாங்கள் சொன்ன எந்த வேலையும் அவர் செய்வதாக தெரியவில்லை, பத்து அமைச்சுக்கள் கேட்டோம், அது கூட அவர் தரவில்லை. நாங்கள் மட்டும் பத்து அமைச்சு கேட்கவில்லை, மஹிந்த ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச ஆகியோரும் அவர்கள் அவர்களும் தான் அந்த பத்து அமைச்சை கேட்டிருந்தார்கள். அதற்கும் அவர் எங்களுக்கு தரவில்லை. இப்படியே சென்றால் ஒருவேளை ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் எங்களுக்கு அடுத்த முறை வேட்புமனு தருவாரா இல்லையா என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்குள் இருக்கிறது என்று நாமலிடம் சொல்லியிருந்தாராம். இதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச, மினிஸ்ட்ரி அதாவது அமைச்சுக்கள் கொடுக்காதது அவருடைய கொள்கையாக இருந்தாலும் இதைவிட ஒரு முக்கியமான பிரச்சனை எமக்கு இருக்கிறது. அதுதான் ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக வந்தால் அவர் நாட்டுக்கு சொல்ல போகின்ற அவருடைய பொருளாதார கொள்கை, அவருடைய கொள்கை என்பதுதான் எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவருடைய கொள்கை, அவருடைய பொருளாதார கொள்கைக்கு எமது கட்சி ஆதரிக்குமா இல்லையா என்ற ஒரு முடிவு கூட இன்னும் எடுக்கப்படவில்லை. இப்போது விமல் திலித் கூட எங்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு இறங்கி இருக்கிறார்கள், அவர்கள் பிரித்து விடுவார்கள். எனவே இதற்கு எதிராக நாங்கள் வேலை செய்ய வேண்டி இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச அந்த இடத்திலே பேசியிருப்பதாக கேள்விப்படுகிறோம். இதனைத் தொடர்ந்து எந்த முடிவும் எடுக்காமல் இந்த கூட்டம் கலைந்திருப்பதாக சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இறுதியில் நாமல் ராஜபக்ச பேசுகின்ற போது இந்த கூட்டத்தில், ஒருபோது நாங்கள் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு சதி செய்யக்கூடாது, ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அவருடைய அறிவிப்பு வரும் வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருப்போம், அதன் பின் அவருடைய முடிவை வைத்து நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்களை செய்வோம் என்று நாமல் ராஜபக்ச அங்கு வந்திருந்த எம்பிக்களிடம் பேசியிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த நாமல் அணியினருடைய எல்லா செயற்பாடுகளையும் மிக நுணுக்கமாக நிமல் லான்சா அணியினர் கவனித்து வருவதாக தெரிகிறது. அண்மையில் சங்கிர்லா ஹோட்டலில் அவரோடு இருந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நிமல் லான்சா நடத்திய ஒரு கூட்டத்தின் போது நிமல் லான்சா கூறிய ஒரு விடயம்தான், நீங்கள் பாருங்கள், கடைசி நேரத்தில் ஜனாதிபதி ரணிலுக்கு பெசிலும் நாமலும் ஆப்பு வைப்பார்கள். அவர்கள் கடைசி நேரத்தில் ஜனாதிபதி ரணிலிடம் சொல்வார்கள், நீங்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டாம், நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டால் நீங்கள் தோல்வி அடைந்து விடுவீர்கள் என்று சொல்லி தம்பிக்கேவோ வேறு யாரவோ இவர்கள் போடுவதற்கு திட்டமிடுவார்கள் என்று அங்கு வந்திருந்த சில எம்பிக்களிடம் நிமல் லான்சா கூறியதாக கேள்விப்படுகிறோம். இதை கேட்டு அங்கிருந்த இன்னும் ஒரு எம்பி, அப்படி என்றால் கடைசி நேரத்தில் நாமல் பெசில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தருகிறோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த நிமல் லான்சா, அப்படி அவர்கள் சொன்னால் அது ஜனாதிபதி ரணிலை கஷ்டத்தை தான் ஆழ்த்தும், ஏனென்றால் மக்கள் ராஜபக்சாக்களுக்கு எதிராகவே இருக்கிறார்கள், அப்படி நடக்குமான அரசியல் பிரச்சாரம் எல்லாம் பெசில் ராஜபக்சவின் கைக்கு சென்று விடும் என்று நிமல் லான்சா அந்த இடத்திலே பேசியிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கதை எப்படி போனாலும் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எம்பிக்களும் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற எம்பிக்களும் சேர்ந்து இப்போது ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த கூட்டணியை உருவாக்கும் முயற்சிக்கு தலைமை தாங்குவது எஸ்ஜேபியை சேர்ந்த ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் என்றும் கேள்விப்படுகிறோம். இவர்கள் அண்மையில் ஒன்பதாம் தேதி கூட ஒரு சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். இந்த சந்திப்பில் ராஜபக்சாக்களை சேர்ந்த எவருமே இவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்களை தவிர்த்து சுதந்திர கட்சியில் இருக்கின்றவர்கள், அதே நேரம் நிமல் லான்சா, மஹிந்த அமரவீரவனுடைய அந்த கூட்டணி போன்ற பல கட்சியைச் சேர்ந்தவர்களை இவர்கள் அழைத்து பேசியிருந்தார்களாம். இவர்கள் இப்போது புதிய கூட்டணிக்கான ஒரு கொள்கையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்கையை செய்கின்ற வேலையை ஒரு சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் இவர்கள் கொடுத்திருப்பதாக தெரிகிறது. இவர்கள் சொல்லுகின்ற போது இவர்களுடைய இந்த கூட்டணிக்கு கிட்டத்தட்ட இப்போது அறுபது எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்திருப்பதாகவும் அவர் அறுபது எம்பிக்கள் இவர்களோடு இருப்பதாக இவர்கள் சொல்லிக் கொள்வதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.